தலைவரே வணக்கம். ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லிட்டு போகலாம்னு வந்தேன். நீங்கள் எனக்கு கொடுத்த டார்கெட்டில் முக்கால்வாசி முடிச்சிட்டேன். இன்னும் காவாசி தான் பெண்டிங் இருக்கு. அதையும் இந்த வருஷ கடைசியிலே பிடிச்சிருவேன் தலைவரே.
<laughs> டேய், நீ எனக்கு எப்போ வேணாலும் அந்த டார்கெட்டை முடி. அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனால் இப்போ எல்லா மக்களையும் நல்ல பாதைக்கு கொண்டு போகிற அந்த இயேசுவை கொல்லணும். அப்பந்தான் இன்னும் நிறைய மக்களை நம்ம பக்கம் இழுக்க முடியும். புரியுதா?
ஐயோ அவரா? அவர் பயங்கரமான ஆளாச்சே. அவரை உங்களாலேயே ஒன்றும் பண்ண முடியல. நான் அவரை எப்படி கொல்ல முடியும்?
அரே துஸ்மன், நீ அவரை கொல்ல வேணாம். அவர் கூடவே 12 உதவாக்கரை இருக்காங்களே, அதில் ஒரு உதவாக்கரை நமக்கு சாதகமாக தான் இருக்காண்டே. அவனை வச்சு தான் அந்த இயேசுவை கொல்லணும். புரியுதா?
புரியுது தலைவரே, நல்லா புரியுது. அந்த 12 உதவாக்கரையிலே ஒரு உதவாக்கரை நமக்கு சாதகமாக இருக்கா. அவனை வச்சு எப்படி அந்த இயேசுவை கொல்ல முடியும்? ஹவீஷ் பாசி புல்.
அட ஆமாம், பாசியையும் புல்லையும் தின்னுட்டு போ, வழி கிடைக்கும்.
இதில் 12 உதவாக்கரை இருக்காங்க. இதில் யாரை எப்படி போய் கண்டுபிடிப்பேன்? கடவுளே, என்னையா நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் பீதி கிளம்பிடுதே. என்ன நடக்குது அங்கே? ஓ, எல்லாரும் சேர்ந்து நைட்டு டின்னர் பிடிக்கிறீங்களா? முடிங்க முடிங்க, நான் காத்து இருக்கேன். அடாடாடாடாடா, என்ன ஒரு அருமையான வாசனை. மூக்குல முடிச்சு போட்டு இழுக்குதே, எங்கே இருந்து வருது பாப்போம்.
என்ன மரியாதை, இவ்வளோ விலை மதிப்புள்ள தைலத்தை இப்படி வேஸ்ட் பண்ணுறதுக்கு 4 காசாக்கி 4 கஷ்டப்படுற மக்களுக்கு கொடுத்தா எவ்வளோ இன்பமாக இருக்கும். ஏந்தா, நீ கஷ்டப்படுற மக்களுக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இப்படி பேசுறியா?
ஏண்டா யூதாஸ், அவரே பெரிய மகான், அவருக்கு தெரியாதா? அவருக்கு நீ புத்திமதி சொல்கிற. அந்த பக்கம் நின்று பேசினா எதுவும் எதுவும் எடுபடாது. எங்கள் பக்கம் வந்துரு யூதாஸ். இங்கே பாரு, நீ மட்டும் இவங்க கூட குப்பை கொட்டுடா, கடைசியில் சிகிதா அடிச்சிட்டு போடும். உனக்கு ஒரு சொத்து பற்றி எதுவுமே இருக்காது. பார்த்தல்ல, இந்த தைலத்தை விற்றுருந்தா நிறைய பணம் கிடைச்சிருக்கும். பணத்தோட அருமை தெரியாத கூட்டம். பொழைச்சிக்கோ பொழைச்சிக்கோ.
தலைவரே, ஒரு சந்தோஷமான விஷயம். நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த குரூப்புக்கு நடுவில் போனப்போ நமக்கே அளவரைச்சி செஞ்ச மாதிரி ஒரு மனுஷன் இயேசுவுக்கு விரோதமாக இயேசு கூடவே இருந்துக்கிட்டு நமக்கு பணிவிட பண்ண தயாராக இருக்கான். கொஞ்சம் அவன் முடிய கசக்குனா போதும், அவன் நமக்கு அடிமை.
<laughs> அந்த இயேசு வேலைக்கு நேரம் வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு இயேசு. ராஜா அவர்களே வணக்கம். நீங்கள் ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கிற இயேசு எங்கே இருக்காருன்னு எனக்கு தெரியும். ஆமாம், யார் நீ? நான் இயேசுவை கொல்ல தேடிட்டு இருக்கிற விஷயம் உனக்கு எப்படி தெரியும்? நீங்கள் இயேசுவை தேடுற விஷயம் ஊருக்கே தெரியும், எனக்கு தெரியாதா? சரி, அந்த இயேசு எங்கே இருப்பார்? எப்படி அவரை பிடிக்க போகிறோம்? அட இருங்க ராஜா, அவரை காட்டி கொடுத்தா எனக்கு என்ன லாபம்? உனக்கு என்ன வேண்டும் கேள். ராஜா, உங்கள் அரண்மனை பக்கத்தில் இருக்கிற அந்த என்ன? ஐயோ இல்லை ராஜா, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. உங்கள் அரண்மனை பக்கத்தில் இருக்கிற அந்த காலி இடத்துல வச்சு ஒரு 30 வெள்ளி பணம் கொடுத்தா போதும்னு சொல்ல வந்தேன். நல்ல வேளை தப்பிச்சேன். எங்கே இருப்பார் அந்த இயேசு? நேரம் வரும்போது நானே தகவல் சொல்கிறேன். எல்லோரும் நன்றாக உணவருந்துங்கள். இதுதான் நான் உங்களோடு உணவருந்தும் கடைசி நாள். குமாரன் சிலுவையில் ஒப்புக் கொடுக்கப்படும் நாள் சமீபத்தில் உள்ளது.
இயேசுவே, நான் உங்களுக்குள்ள அனுமதிக்க மாட்டோம்.
ஆமாம், அனுமதிக்க மாட்டோம். ஆமாம், அனுமதிக்க மாட்டோம்.
இயேசுவே, அந்த பாவி நானா?
இயேசுவே, நானா இருக்க கூடுமோ?
இயேசுவே, அந்த பாவி நான் இல்லைல்ல?
ரபி, அந்த பாவி நான் இல்லை, அப்படி தானே? கண்ணா, அது நீதான். ராஜா அவர்களே, அந்த இயேசுவுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அத்தனை பேருக்கு முன்னாடியும் நீ தான் என்ன காட்டி கொடுக்க போகிறேன்னு சொல்லி என்னை அசிங்கப்படுத்தியிருப்பார். எனக்கு மற்றவங்க முன்னாடி எவ்வளவு தலை குனிவு தெரியுமா? அந்த இயேசுவை சும்மா விடக்கூடாது. இன்றைக்கி அவர் எங்கே இருப்பாருன்னு தெரியும். வீரர்களோடு வந்தால் அவரை பிடிச்சிருக்கலாம். வரீங்களா? அதுக்காக தானே இத்தனை நாளாக காத்துக்கிட்டு இருக்கு. நான் யாரை முத்தம் பண்ணுறேனோ அவங்க தான் இயேசு. சரியாக நீங்கள் அவரை தான் பிடிக்கணும். இயேசுவே, எப்படி இருக்கீங்க? <laughs> இந்த இயேசுவை நீ முத்தத்தால் காட்சி கொடுக்கிறாயா?
என்ன யூதாஸ், நல்லா இருக்கியா? வெறும் பணத்துக்காக உன் மேலே உயிரையே வச்சிருந்த இயேசுவை இப்படி அநியாயமா காட்டி கொடுத்துட்டியே. என்னடா முழிக்கிற? பண ஆசையில் என் பேச்ச சந்தோஷமாக கேட்டுக்கிட்டு இயேசுவை காட்டி கொடுத்தல்ல, உண்ட வீட்டுக்கு இப்படி அநியாயமாக துரோகம் பண்ணிட்டியே. இந்த காசை வச்சு எத்தனை காலம் சந்தோஷமாக வாழ போகிற? உன் மனசு குத்தலை? இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு நாண்டு கட்டு சாகலாம். இப்போவே போ, எங்கேயாவது காஞ்ச முறை இருந்தால் தூக்கு போட்டு சாவு. இயேசு உன்னை மன்னிக்கவே மாட்டார்.
ஐயோ, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேனே. பணத்தாசையில் என் கூடவே இருந்து என் தப்பை சுற்றி காட்டி மனம் திரும்புன்னு சொல்லாமல் சொன்ன இயேசுவை இப்படி அநியாயமாக காட்டி கொடுத்துட்டேனே. இப்போ நான் என்ன பண்ணுவேன்?
நீ எவ்வளோதான் புலம்புனாலும் இயேசு உன்னை மன்னிக்கவே மாட்டார். அவர்கிட்ட போயிட்டு மன்னிப்பு மட்டும் கேட்கலாம்னு கொஞ்சம் கூட நினச்சி பார்த்துறாத. இதை மட்டும் மனசில் வச்சிக்க. வரட்டா மாமி? இயேசுவை காட்டி கொடுத்து வாங்கின இந்த பணம் இனி எனக்கு வேண்டாம். நான் இனி உயிரோடு இருக்கவே தகுதியில்லாதவன். உயிரோடு இருக்கவும் கூடாது.